அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Yadullahi alal Jama சார்பாக வந்து இந்த வாரம் தர்பியா வந்து இஸ்மாயில் வந்து பேசுவாங்க. கிராத் வந்து நஃபீஸ் வந்து ஓதுவாங்க.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மன் யஹ்திஹில்லாஹி ஃபலா முலில்லஹு வ மன் யுலிலில் ஃபலா ஹாதிய லஹு வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனிடமே நாம் பாவ மன்னிப்பு தேடுகிறோம், அவனிடமே நாம் மீண்டு செல்லப் போகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவர்களை வழிகெடுப்பவர்கள் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விடுகிறானோ அவர்களை நேர்வழியில் செலுத்துபவர்கள் யாரும் இல்லை. இன்றைக்கு நாம் எந்த தலைப்பில் பற்றி பேச போகிறோன்னா, பெற்றோரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற தலைப்பை பற்றி பேசுகிறோம். நல்லா கவனிங்க. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, அல்லாஹுவின் விருப்பத்திற்குரிய செயல் எது அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க சொன்னாங்க, உரிய நேரத்தில் தொழுகையை நிறைவேற்றுவது, அதுதான் முதல் இடத்துல அல்லாஹுவின் நேசத்திற்குரிய செயலாக இருக்குது. அதற்கு பிறகு எது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சொன்னாங்க, பிர்ருல் வாலிதைன், பெற்றோரிடத்தில் நல்ல முறையில் நன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் உங்களுடைய தாய் தகப்பன் பேரண்ட்ஸ் அவங்க வந்து உயிரோடு இருந்தால் உங்களோட வாழ்ந்து கொண்டிருந்தா அவங்களிடத்துல நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்க. உங்களோட இப்போ அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னா அதை விட அல்லாஹு பெரிய அருளை இப்போது உங்களுக்கு கொடுக்கவில்லை. அதுவே ஒன்று உங்கள் மீது விருப்பத்தோடு பொருத்தத்தோடு மரணித்திருந்தால் நீங்கள் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றிக்கு உரியவர்கள். அது இல்லாமல் பெற்றோர்களின் கோபத்திற்கு ஆளாகி அவர்களுக்கு பொருந்தி கொள்ளாமல் முறையில் நீங்கள் அவர்கள் மரணித்திருந்தால் அல்லாஹுவின் இடத்தில் தௌபாவின் மூலம் திரும்பிக் கொள்ளுங்கள். குர்ஆன் சொல்கிறது, வகபா ரப்புக அலா தஅபுது இல்லா இயா. அல்லாஹுவை வணங்குவதை அல்லாஹு முதல் கடமையாக மனிதர்களுக்கு கொடுக்கிறான். அதே போன்று வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோரிடத்தில் நல்ல முறையில் நன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்ற கடமையை அல்லாஹ் மனிதர்களுக்கு கொடுக்கிறான். ஃபலா தக்குல்லஹுமா ஹுஃபின், உங்கள் பெற்றோரிடத்தில் சீ என்ற ஒரு வெறுக்கத்திற்குரிய வார்த்தையை கூட பேசாதீர்கள். வலா தன் அருகுமா, அவர்களை வெறுக்காதீங்க, அவர்களை விரட்டாதீர்கள். வக்குல்லஹுமா கவுலன் கரீமா, அவர்களிடத்தில் கண்ணியத்துடன் பேசுங்கள். வகஃபிர் லஹுமா ஜனாஹத்துல்லி மினர் ரஹ்மா, அவர்களிடத்தில் அருளின் இரக்கத்தின் இறக்கைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள். கரமேந்தி கேளுங்கள் அல்லாஹுவின் இடத்திலே. வகுர் ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சஹீரா, யா அல்லாஹ், என் தாய் தந்தை நான் சிறு வயதில் இருந்தபோது என்னை எப்படி பாசத்தோடும் அன்போடும் அரவணைத்தார்களோ அதே போன்று நாளை மறுமையில் அவர்களை பாசத்தோடும் அன்போடும் அரவணைக்க வேண்டும் என்று துவா செய்கிறேன். குர்ஆனுடைய கணக்கிடாத வசனங்கள் சொல்கிறது, வவஸ்ஸைனல் ஹிசா நபி வாலிதைன், உன் தாய் சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு உன்னை சுமந்திருக்கிறாள். அனிஷ்குர்லி வனில் வாலிதைக், அதனால் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துங்கள், அதற்கு பிறகு உன் தாய் தந்தையருக்கு நன்றி செலுத்துங்கள். நம்ம ஏன் நம்மளோட தாய் தந்தையருக்கு நன்றி செலுத்தணும்? உன் தாயும் தகப்பனும் உனக்கு சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கலாம், வைத்திருக்காமல் இருக்கலாம். உனக்கு கல்வி அறிவை கொடுத்திருக்கலாம், கொடுத்திருக்காமல் இருக்கலாம். உன்னிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கலாம், அப்படி இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் அவர்களிடத்திலே அவர்கள் அருகிலேயே இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்து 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 அவர்களுக்கு நன்றியை வெளிப்படுத்துங்கள் உங்கள் காலம் முழுவதும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற சகாதத்தை மொழியக்கூடிய மனிதர்களாக, மூமீன்களாக அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். யார் மூலமாக? நம்மளுடைய பெற்றோர் மூலியமாக. அதற்காக நாம் அவர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்த உலகத்தில் கல்வி இல்லாமல் மரணிச்சிருந்தா நஷ்டம் இல்லை, சொத்து இல்லாமல் மரணித்தாலும் நமக்கு நஷ்டம் இல்லை, இந்த உலகமே இல்லாமல் மரணித்தாலும் நமக்கு நஷ்டம் இல்லை. ஆனால் இந்த ஈமான் இல்லாமல் மரணித்தால் நினைத்து பாருங்கள். எல்லாரும் அவரவர்கள் தாய் தந்தைகளுக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருங்கள். அல்லாஹ் இன்னும் குரானில் சொல்கிறான், நீங்கள் வாலிபத்தை அடைந்தால், வஸ்ஸைனல் ஹிசான பிவாலிதைனி யஹ்சானா, உன் தாய் சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு உன்னை பெற்றெடுத்திருக்கிறாள், அவளது முழு வாழ்க்கையும் உனக்காக அர்ப்பணித்திருக்கிறாள். அல்லாஹ் அதற்கு பிறகு கூறுகிறான், அவன் துவா செய்வான். 40 வயதை அடைந்தால் அவன் துவா செய்வான். ரப்பி யக்ஸில்னி மஷ்குரு நிஅமதிக கல்லத்தில் அன் அம்த அலைய வ அலா வாலிதைய. யா அல்லாஹ், எனக்கு உதவி செய். எதற்காக? நான் உனக்கு நன்றி செலுத்த வேண்டும். அதற்காக அல்லாஹ்விடத்திலே உதவி கேட்கிறார். அல்லாஹ்வின் அருள் அதை எப்படி சொல்கிறாங்கன்னா, நீ என் மீது எனக்கு கொடுத்த அருள், என் தாய் தந்தையருக்கு கொடுத்த அருள், அதற்காக நான் நன்றி செலுத்த வேண்டும், அதற்காக எனக்கு உதவி செய் அப்படின்னு சொல்கிறாங்க. பெற்றோரின் பொருத்தத்தை தேடி உன்னுடைய பொருத்தத்தை அடைய நான் எனக்கு உதவி செய் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க? பெற்றோரோட பொருத்தம், அவங்களிடத்துல நீங்கள் நல்லபடியாக இருந்துடணும், அவங்களுக்கு வந்து உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரணும். அந்த பொருத்தத்தை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு ஒரு பொருத்தத்தை தருவான். எனக்கு நீ கொடுத்த அருள் எதுனா, என் தாய் தந்தையை இவர்களை எனக்கு பெற்றோர்களாக கொடுத்தது. நான் அவர்களுக்கு சிறந்த சிறந்த பிள்ளை, சிறந்த மகன். அதே போன்று என்னுடைய மகன் அல்லது மகள் எனக்கு சிறந்தவர்களாக இருக்க வேண்டும், அதற்கு நீ உதவி செய்யா அல்லாஹ் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கப்புறம் சொல்றாங்க, என் வாரிசுகளை நல்ல முறையில் மாற்றிவிடியா அல்லாஹ், என் வாரிசுகளை நல்ல முறையில் மாற்றிவிடியா அல்லாஹ், ஏனால் நான் முஸ்லீம்களில் ஒருவன் என்ற துவாவை அல்லாஹ் செய்ய சொல்லி நமக்கெல்லாம் கட்டளையிடுகிறான். அதை எப்படி சொல்கிறாங்கன்னா, உங்களிடத்திலே மனைவி, பிள்ளை, தொழில் அனைத்தும் இருக்கலாம், ஆனால் தாய் தந்தை விஷயத்திலே குறை வைத்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை விட எந்த செயல் இருக்க முடியும்?
அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்கு. இந்த ஒரு வாக்கியத்தை வந்து நம்ம மனசில் வந்து நல்லா பதிச்சுக்கணும். இன்னிலா ஏகலமு அமலன், இன்னிலா ஏகலமு அமலன், நான் எந்த ஒரு செயலையும் செய்யவில்லை அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்கு, என் தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்வதை தவிர அப்படின்னு சொல்கிறாங்க. பிர்ருல் வாலிதைன், பெற்றோரிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளும் ஒரு செயல் உங்களுக்கு அல்லாஹுவின் நேசத்தை பெற்றுத்தரும். எப்படி சொல்கிறாங்க? பெற்றோரிடத்தில் நல்ல முறையில் கண்ணியத்தோடு பணிவோடு நடந்து கொண்டா உங்களிடத்தில் அல்லாஹுவின் நேசத்தை அந்த செயல் உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரசூல்லா சொல்கிறாங்க, நாசமாகுவான் அவன் யார்? யாரிடத்தில் தாய் தந்தை உயிரோடு இருந்தும் அவர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளாம பெற்றோர்களின் மூலமாக சொர்க்கத்தை அடையவில்லையோ அவன் நாசமாகுவான். நீங்கள் யாராக வேணா இருக்கலாம். உதாரணத்துக்கு தொழுகையாளியாக இருக்கலாம், குர்ஆன் மனனம் செய்தவர்களாக இருக்கலாம், குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக இருக்கலாம், கோடிகளில் பிறழக்கூடியவர்களாக இருக்கலாம், தொழிலின் உச்சத்தை அறிந்தவர்களாக இருக்கலாம். இவ்வளவு இருந்தும் நீங்கள் தாய் தந்தை விஷயத்தில் குறை வைத்திருந்தால் நீங்கள் நஷ்டவாளிகள் தான். இந்த உலகும் நாளை மறுமையும் மறுமை வாழ்க்கையும் உங்களுக்கு நஷ்டம்தான். அல்லாஹுவிற்கு பிறகு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறவு என்றால் அது உன் தாய். ஏன் தாயை சொல்கிறாங்க? கஷ்டப்பட்டு வளர்த்து அவர்களின் ஆசைகள் எண்ணங்கள் எல்லாத்தையுமே அர்ப்பணித்து உங்களை வளர்க்கிறார்கள். அதற்கு பிறகு யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, உன் தந்தை. உங்களிடத்தில் என்னுடைய பொது கருத்துக்களை சொல்கிறேன். இந்த உலகத்தில் நடந்து கொள்ளும் நடைமுறை, இந்த தாய் தந்தையை மரியாதை இல்லாமல் வா போ வாழ போல பேரை சொல்லி அழைப்பது, இதெல்லாம் எதிலிருந்து ஆரம்பித்தது? அந்த குழந்தையை பெற்று ரெண்டு வயது ஆகும்போது அந்த குழந்தை சொல்லும் போடி வாடி அப்படின்னு தெரியாமல் சொல்லும். அதை நம்ம என்ன பண்ணுவோம்? விளையாட்டாக எடுத்துப்போம். அது ஒரு ஊக்குவிப்பு. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தடுங்க, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைங்க. எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லித்தரணும். அந்த இதுதான் இப்போது நல்லா வளர்ந்திருந்து சர்வ சாதாரணமாக உன் தாயை சீ எல்லா விதமான வார்த்தையை கூட அசால்ட் சர்வ சாதாரணமாக பேச முடிகிறது அந்த பிள்ளைகள்.
அதனால் தன் பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்த்து அந்த சிறு அலட்சியத்தை கூட இந்த பிள்ளைகள் மூலம் அலட்சியம் காட்டாதீர்கள். காட்டி அந்த பிள்ளையின் வாழ்க்கைக்கு நீங்களே ஒரு காரணமாக ஆகிவிடுவீர்கள் அவர்களின் நஷ்டத்திற்கு. அதனால் இதனை தவிர்த்து கொண்டு நல்ல முறையில் தன் பிள்ளைகளை வளர்த்து கொள்ளுங்கள். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறி போகணும். ஏன்னா ஏற்கனவே மாறிடுச்சு, நல்லா இருந்து தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சின்ன சின்ன அலட்சியங்கள் தான் இப்போ இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து கொண்டு விட்டுருக்கு. அந்த அலட்சியத்தை தவிர்த்து நல்ல முறையான வாழ்க்கையை அமைத்து கொண்டு நல்ல முறையில் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்று இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். மாஷா அல்ஹம்துலில்லாஹ். எதை சொல்ல வந்தாங்களோ அதை எடுத்துக்கணும். சிறுவர்கள் மெயினாக நீங்கள் என்ன பண்ணணும், தன்னோட தாயும் தந்தையும் கண்ணியமான முறையில் நடத்திக்கணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? சீ போ வா என்னம்மா ரொம்ப அநாகரிகமான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்ல வராப்புல. புரியுதா உங்களுக்கு? கஃபரா வந்து தாகா ஓதுவாப்புல இன்ஷா அல்லாஹ்.
சுபஹான அபி ஹம்திகி சுபஹான அல்லாஹும்ம அபி ஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ நத்துபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தில் அம்மா யசிஃபுன். அஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.